இதுவரை நடந்தவைகளை மறந்துவிடு. நாளைய விடியல் உனக்கானது. எழுந்திரு. உனக்கான புதிய பாதைகளை உருவாக்கு. அறிவையே மழுங்கடிக்கும் ஒரு மகா அஸ்திரம்தான் சோம்பல். யார் எப்பொழுது என்ன செய்கிறாய் என்று கேட்டாலும் அந்த சிவத்தை நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லுங்கள். பின்பு உங்களிடம் பேசுபவர்களும் அந்த சிவத்தை ஓயாமல் நினைப்பார்கள். தேடிச் செல்வது நம் இயல்பு, தேட வைப்பது அவன் இயல்பு. அவன் இவன் என்று காணாமல் அனைத்தையும் அவனாகவே என்று காணுங்கள். கெட்ட எண்ணங்களை நீக்கி தெளிவாக நடைபோடு. தோல்வியால் தளராமல் தன்னம்பிக்கையுடன் உங்கள் பணியை செய்யுங்கள். வெற்றியை உறுதி. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். முன்னேறுவதில் தடைகள் இருந்தாலும் அவை நீண்ட நாட்கள் நிலைக்காது. போராடும் மனதை போன்ற தெய்வம் வேறில்லை. நம்பிக்கையுடன் ஒரு செயலை செய்யும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்முடன் பழகும் வெகு சிலர்தான் நம் மனநிலை மாறுவதற்கும் நம் வாழ்க்கை மாறுவதற்கும் தன் நம்பிக்கை சொற்களை அள்ளி வீசுவார்கள். அது போன்றவர்களுடன் பயணிப்பது சிறப்பு. நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை நம்பிக்கையுடன் துவங்குவோம். கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த சோதனைகளை கொடுக்கும். கஷ்டமில்லை என்றால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு வராது. நீ எதிர்பார்த்தது எதிர்பார்க்காத நேரத்தில் விரைவில் நடக்கும். அதுவரை பொறுமையாக நான் இருக்கின்ற உயரத்திலிருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னாடியே உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். நீ சற்று அமைதியுடனும் பொறுமையுடனும் கடந்து செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். அது கூடவே நீங்கள் அதிகம் செல்லும் சிவனாலயம் பேரை பதிவிடுங்கள். உனக்கு யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை அவர்களுக்கே திருப்பிக் கொடுப்பேன். இது சிவன் வாக்கு. நிம்மதியின் ரகசியம். யாரையும் வெறுக்காதீர்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். எப்பொழுதும் சிரியுங்கள். எப்பொழுதும் இறைவனை நினையுங்கள். தேவைப்படும் போது தேடப்படுவாய். அதுவரை அமைதியாயிரு. படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். யாரிடமும் வாதாட விரும்பாதீர்கள். ஏனெனில் யாரும் இங்கு தோற்றுப்போக விரும்புவதில்லை. கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவதை விட கண்மூடி கடவுளை நம்புவது நல்லது. உன் மீது தவறு இருந்தாலும், இல்லை தவறாக காட்டப்பட்டாலும், அவமானம் ஏற்பட்டாலும் உனது மனதை அமைதியாக வைத்து இறைவன் மீது முழு மனதுடன் நம்பிக்கை வை. காலம் நீ யார் என்பதை உணர்த்தும். தைரியமாக இரு. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது. எல்லாம் மாறும் என்றிருக்கும் நிலையை பார்த்து கவலைப்படாதே. ஒரு நாளெல்லாம் மாறும் உனக்கு பிடித்தவாறே. அதுவரை பொறுமையாக இரு. நீ ஒருவரை ஏமாற்றிவிட்டால் அவரை முட்டாள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ ஏமாற்றியது உன் மீது வைத்த நம்பிக்கையை. வாழ்க்கை பயணத்தில் விதி வலியது என்று தோன்றும் சமயங்களில் இறைவன் அதனினும் வலியவர் என்பதை மறக்காதீர்கள்.
படைத்தவன் மனது வைத்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் மாற்ற ஒரு நொடி போதும். நம்பிக்கையுடன் முன்னேறிச் செல்லுங்கள். இறைவன் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறான். கவலையில் முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகாதே. உன்னை நீ மாற்றிக்கொள். உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும். எந்த புரிதலும் இல்லாமல் நீங்கள் வெறுக்கும் இந்த வாழ்க்கைதான் யாரோ ஒருவருக்கு கனவு வாழ்க்கையாக இருக்கிறது. முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதீர்கள். அதில் நேரம் வீணாகிறது. நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். நல்லதை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதை செய்வதுமே ஒரு மனிதனை கடைசி வரையிலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்கும். ஒவ்வொருவனின் மனதிற்குள்ளும் ஒரு ரகசிய அறை இருக்கிறது. அதன் கதவு பொது வெளியில் திறக்கப்படாதவரை எல்லோரும் நல்லவர்களே. எவரையும் பார்த்து இவருக்கு என்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வழிகளோடுதான் வாழ்கிறார்கள். பலர் தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். அதிக கோபம் வந்தால் கொஞ்ச நேரம் மௌனமாக இருப்பதே நல்லது. ஏனெனில் கோபத்தால் வாழ்ந்தவர்களை விட வாழ்க்கையை இழந்தவர்கள்தான் அதிகம். உண்மையான எதிர்பார்ப்பில்லாத பேரன்பை எதன் மீது செலுத்தினாலும் அதுவே சிவமாக இருக்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அன்பே உலகம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.